Hello everyone, welcome to Level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக இருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதானி ஊழலில் பயன்படுத்தப்பட்ட வெளிநாட்டு நிறுவனங்களில் செபி தலைவர் மதாபிக்கு தொடர்பு. மோசடி நிறுவனங்களில் மாதாபிக்கு அவரது கணவருக்கும் பங்குகள் இருந்ததாக ஹிண்டன்பெர்க் பரபரப்பு தகவல். செபி தலைவர் மாதாபி புச் தம்பதியின் நிகர சொத்து மதிப்பு எண்பத்தி நாலு கோடி. சொத்து மதிப்பு ஆவணங்கள் மூலம் தெரிய வந்துள்ளதாக ஹிண்டன்பெர்க் அறிக்கையில் தகவல். அதானி நிறுவனத்தின் பங்குகள் முறைகேடுகளாக விலையுயர்த்தப்பட்டது எப்படி? நேற்று இரவு வெளியான ஹிண்டன்பெர்க் ஆய்வறிக்கையில் பரபரப்பு தகவல். அதானி முறைகேடுகள் தொடர்பாக செபி நடவடிக்கை எடுக்காதது ஏன்? பின்னணியில் செபி தலைவர் இருந்ததாக ஹிண்டன்பெர்க் அறிக்கையில் குற்றச்சாட்டு. அதானி முறைகேட்டில் மீண்டும் புயலை கிளப்பிய ஹிண்டன்பெர்க் ஆய்வறிக்கை இந்திய பங்குச்சந்தையில் எதிரொலிக்குமா என முதலீட்டாளர்கள் அச்சம். மருத்துவ படிப்புக்கான முதுநிலை நீட் தேர்வு நாடு முழுவதும் இன்று நடைபெறுகிறது. இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நகரங்களில் நடைபெறும் இந்த தேர்வில் இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம், சிவகங்கை, விழுப்புரம், திண்டுக்கல் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் கனமழை. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக மண்டல வானிலை ஆய்வு மையம் தகவல். மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீசும் எனவும் எச்சரிக்கை. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி பொன் மாணிக்கவேல் வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் எட்டு மணி நேரம் சோதனை. ஆவணங்களை கைப்பற்றிய நிலையில் பொன் மாணிக்கவேல் மீது பதிமூணு பிரிவுகளில் சிபிஐ வழக்கு பதிவு. சிலை கடத்தல் குற்றவாளிகள் தனக்கு எதிராக ஒன்று சேர்ந்துள்ளதாக பொன் மாணிக்கவேல் குற்றச்சாட்டு. தன் மீது ஆயிரம் வழக்குகள் உள்ளதால் தான் இறக்கும் வரை விசாரணை தொடரும் எனவும் பொன் மாணிக்கவேல் பேட்டி. நடப்பாண்டில் தமிழகத்தில் வளர்ச்சி பிற மாநிலத்தை விட பின்தங்கி உள்ளதாக அண்ணாமலை தகவல். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பான போராட்டத்தை கைவிட அண்ணாமலை நிபந்தனை. திருச்சியில் கல்லூரி கட்டணம் செலுத்தாத மாணவர்களை வெளியேற்றி அனுப்பிய கல்லூரி நிர்வாகம். கல்லூரிக்கு பேசச் சென்ற மாணவர்களின் பெற்றோர்களை கல்லூரி நிர்வாகம் தாக்கியதாக புகார். காஷ்மீரில் பயங்கரவாதிகளுடனான மோதலில் இரண்டு இராணுவ வீரர்கள் உயிரிழப்பு. துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த மூணு பேருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரள அரசுடன் மத்திய அரசு துணை நிற்கும். பணப்பற்றாக்குறையால் எந்த பணியும் நிறுத்தப்படக்கூடாது என பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. புதுச்சேரி மாநில அந்தஸ்து விவகாரத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து விலக முதலமைச்சர் ரங்கசாமி தயாராகிவிட்டார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் பேச்சால் புதுச்சேரி கூட்டணி ஆட்சியில் சலசலப்பு. பாரிஸ் ஒலிம்பிக்கில் வினேஷ் போகத்துக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்கப்படுமா? சர்வதேச விளையாட்டு நடுவர் நீதிமன்றம் இன்று இரவுக்குள் முக்கிய தீர்ப்பு.
வினேஷ் போகத் பதக்கம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நாட்டுக்காக அவர் செய்ததை மறந்துவிட வேண்டாம் என ஒலிம்பிக் பதக்க நாயகன் நீரஜ் சோப்ரா வலியுறுத்தல். சூரிய மின்சக்தி உற்பத்தியில் TamilNadu புதிய சாதனை. ஒரே நாளில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்து அசத்தல். ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப காலி பணியிடங்களுக்கான இரண்டாம் தாள் எழுத்துத் தேர்வு வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என TamilNadu அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. மத்திய அமைச்சரவை செயலாளராக டி வி சோமநாதன் நியமனம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐ ஏ எஸ் அதிகாரியை நியமித்து மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே சரக்கு வாகனம் சாலை விபத்து. வளைவில் அதிவேகமாக சென்றதால் கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் கவிழ்ந்த காட்சி. பரபரப்பான சூழ்நிலையில் தென்னிந்திய நடிகர் சங்க செயற்குழு கூட்டம் இன்று நடக்கிறது. தயாரிப்பாளர் சங்கத்தின் தன்னிச்சையான செயல்பாடுகள் குறித்து முக்கிய முடிவு. வங்காதேசத்தின் சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்களுக்கு முகமது யூனிஸ் கண்டனம். சிறுபான்மையின மக்களை பாதுகாக்க வங்காளதேச தலைவர் முகமது யூனிஸ் நம்பிக்கை. மூன்று வாரமாக நடைபெற்று வரும் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி இன்றுடன் நிறைவு. பதக்கப்பட்டியலின் முதலிடத்திற்காக அமெரிக்கா மற்றும் சீனா இடையே கடும் போட்டி நிலவுகிறது. பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நூற்றி அறுபது அதிகரித்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.